அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு விடயங்களுக்காக எம்மை எச்சரித்திருக்கின்றார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் எப்படியான நிலையிலும் இந்த இரண்டு விடயங்களை நாங்கள் தவற விடவே கூடாது என்பதாக அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அத்தனை பெருமதியான இந்த அமல் பற்றி பார்க்க போகின்றோம். இது தொடர்பான ஹதீஸ் விவரங்கள் இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இந்த அமல் தொடர்பான விவரங்களை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அமலினுடைய சிறப்புகளை ஒரு மனிதர் தெரிந்துவிட்டால் இந்த அமலை ஒருபோதுமே அவர் விடவே மாட்டார் என்று கூறினார்கள். இந்த அமலுடைய பெருமதி பற்றி அவர் அறிந்து கொண்டால் தவழ்ந்தாயினும் இந்த அமலை அவர் செய்து விடுவார் என்று கூறியிருக்கின்றார்கள். அதாவது நம்முடைய ஃபர்லான இஷா தொழுகை, அதே போல ஃபஜ்ர் தொழுகையை நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த இஷா மற்றும் ஃபஜ்ருடைய தொழுகையை விடுபவர் நயவஞ்சகனாகத்தான் இருப்பார் என்பதாகவும் நபிகளார் வந்து எச்சரித்திருக்கின்றார்கள். இந்த இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகையினுடைய அதன் நன்மைகள், அதனுடைய கூலிகள், எப்படியான நலவுகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்பதை ஒரு மனிதர் அறிந்துவிட்டால் அவர் நடக்க முடியாத சந்தர்ப்பமாக இருந்தாலும் தவண்டு சென்றாயினும் பள்ளிவாசலில் தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றி விடுவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த தொழுகையினுடைய பெருமதிகளை இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இஷா தொழுகையை தொழுதுவிட்டு ஃபஜ்ருக்காக தொழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீங்கள் தூங்குகின்ற போது இஷாவுக்கும் ஃபஜ்ருக்கும் இடையிலான நாங்கள் நின்று வணங்கினால் எப்படியான நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பானோ அதே அளவான நன்மைகளை நமக்கு கொடுத்து விடுகின்றார். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளில் இந்த இரண்டு தொழுகையையும் ஒருபோதும் தவற விடாமல் ஜமாத்தாரோடு இணைந்து பள்ளிவாசலுக்கு சென்று உரிய நேரத்தோடு தொழுது விடுங்கள். அதே போன்று வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள், தாய்மார்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தொழுகையையும் வீட்டில் சரியான உரிய நேரத்தில் இந்த இஷா மற்றும் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இஷா தொழுகை நேரத்தில் தான் அதிகமான டிவி சத்தங்கள் வீடுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அதிகமான நாடகங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் முடித்துவிட்டு நாங்கள் மிகவும் தாமதமாக தூங்கிவிட்டு ஃபஜ்ர் தொழுகையையும் நாங்கள் தவற விட்டு விடுகின்றோம். இனிமேல் அப்படி செய்யாமல் இப்படியான நலவுகளை பெறுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டித்து கூறக்கூடிய இந்த இரண்டு தொழுகையையும் ஒருபோதும் பாழாக்கி விடாமல், வீணாக்கி விடாமல், நயவஞ்சகனாக மாறிவிடாமல் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த இரண்டு தொழுகையையும் இன்ஷா அல்லாஹ் கிரமமாக நிறைவேற்றி வாருங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.